ஆ, ரைட்.
திருச்சிற்றம்பலம். அடியார்களே, சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பாக போரூர் அருகில் பரணிபுத்தூரில் பிரதோஷ நேரத்தில் சிவனாலயத்திற்கு வந்து பிரதோஷ அபிஷேகத்தை பார்த்து அங்கு வந்த அடியார்களிடம் கண்தானத்தின் சிறப்பையும் அதனுடைய அவசியத்தையும் அடியார்களுக்கு சொல்லி அடியேன் பிரிண்ட் செய்த இந்த கலர் பிரிண்ட் பேப்பரை கொடுத்து எல்லோருக்கும் இந்த தகவலை சொல்லி வைத்தேன். ஒரு மாதத்திற்கு முன்பாக அம்மையார் மாரீஸ்வரி அவர்கள் அவருடைய மருமகளிடம், நான் முக்தி அடைந்து விட்டால் இந்த பேப்பரில் உள்ள சுப்பிரமணியன் ஐயாவிற்கு தகவல் சொல்லி என்னுடைய கண்களை தானமாக அளித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்களாம். இன்று காலை சுமார் 10 மணி அளவில் அம்மையார் அவர்கள் ஈசனடி சேர்ந்து விட்டார்கள். அவரது மகன் மருமகள் இருவரும் இந்த நோட்டீஸை பார்த்து, ஐயா எங்களது தாயார் முக்தி அடைந்து விட்டார்கள், அவருடைய கண்களை தானமாக அளிக்க இருக்கிறோம், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அடியேன் ஆரணி அருகில் ஆற்காட்டில் இருந்தேன். அங்கிருந்தபடியே ஆரணி லயன்ஸ் கிளப் சந்திரசேகர் ஐயாவிற்கு போன் செய்து கண் தானம் எடுப்பதற்கு ஏற்பாடு செய்தோம். ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அந்த பேப்பர் வந்தப்போ அப்படியே அப்படியே.
இதோ இருக்குப்பா. இதோ இருக்குப்பா, இதோ இருக்குப்பா.
அகர்வால் மருத்துவமனையிலிருந்து வந்து இவருடைய கண்களை தானமாக எடுத்து சென்றுள்ளார்கள். இந்த பதிவை ஏன் பதிகின்றேன் என்றால், அம்மையார் அவர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாக ஆலயத்தில் பார்த்து அன்று கொடுத்த நோட்டீஸை பார்த்து அதை நினைவில் வைத்துக்கொண்டு தினமும் மருமகளிடம் சொல்லிக்கொண்டே வந்துள்ளார்கள். அவர்கள் கண்தானம் அளித்ததால் 4 பேருக்கு பார்வை கிடைக்கும். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் தெரிந்து கொண்டு தாங்கள் குடும்பத்திலோ அல்லது அக்கம் பக்கத்தில் யாராவது இறந்துவிட்டால் அவர்களது கண்களை வீணாக்காமல் தயவு செய்து கண்தானம் அளியுங்கள். 4 பேருக்கு பார்வை கிடைத்து சிறப்பாக வாழ்வார்கள். அடியேன் இந்த நோட்டீஸில் சொன்னதுபடியே அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து ஈசனடி சேர அடியேன் சிவபுராணம் பாடி பிரார்த்தனை செய்கின்றேன். தொல்லை ரொம்பரவச்சூடும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சி தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏக.